நைட் கிளப் நாதமுனி சிறுகதை. ஆசிரியர் பட்டுசாமி அவர்கள். வெல்லமண்டி வேலாயுதத்தின் கோபம் கொப்பரையில் கொதிக்கும் பாகாக கொதித்தது. எவனோ ஒருவன் எழுதியிருந்தாலும் கூட பரவாயில்லை, சொந்த தம்பி அல்லவா எழுதியிருக்கிறான். அன்புள்ள அண்ணனுக்கு, வியாபார விஷயமாக சென்னைக்கு வந்த இடத்தில் தற்செயலாக உங்கள் அருமை மகள் பாப்பாவை பீச்சிலே பார்க்க நேரிட்டது. எவனோ ஒரு காலி பயலுடன் தோள் மேல் கையை போட்டுக்கொண்டு திரிகிறாள். பார்க்க சகிக்கவில்லை. ரகசியமாக விசாரித்து பார்த்ததில் அவள் இதை போல பல பாய் ஃப்ரெண்ட்ஸுக்கு டேட்டிங் கொடுக்கிறாளாம். விஷயம் மிஞ்சுவதற்குள் கட்டுப்படுத்தி வைத்தால் குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படும். வீராசாமி. எஜமானனின் கோபத்துக்கு காரணம் விளங்காது விழித்து கொண்டிருந்த கணக்கு பிள்ளை கைலாசம் அவரை குஷிப்படுத்த முயன்றார். வெள்ளை மூட்டையெல்லாம் நேற்று ராத்திரியே வேலூருக்கு போயிடுச்சுங்க. வேலாயுதம் வள்ளென்று விழுந்தார். அட போயா, வெள்ளை மூட்டையாம் வெள்ளை மூட்டை வெங்காய மூட்டை, பாவி, உன்னால என் குடி முழுக போகுதே ஐயா. பாப்பாவுக்கு மேல் படிப்பு வானாம்னு நான் அப்பவே சொன்னேன். தலை தலையா முட்டிக்கிட்டேன். நீதான் தாயில்லாத பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி மெட்ராஸுக்கு கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துப்புட்ட. நல்லதை தானுங்களே செய்தேன். நீ நல்லதை செஞ்சு நாசமாக போச்சு. டேட்டிங்கு டேட்டிங்கு, இந்த கடுதாசியை படிச்சு பாரு. கைலாசம் வெறும் கணக்கு பிள்ளை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் அக்கறை கொண்டவனும் கூட. அவர் வீசி எறிந்த கடிதத்தை படித்த அவனுக்கு வியப்பு ஏற்படவில்லை. ஏனென்றால் இது அவன் ஏற்கனவே பராவரியாக கேள்விப்பட்ட விஷயம்தான். படிச்சு பார்த்தியாயா கன்றாவியா, அதில் எழுதியிருக்கிறதே டேட்டிங்குவோ மீட்டிங்குவோ என்ன எழவாயா அது? கைலாசம் குலைந்தான். அதுங்களா, எனக்கு சரியா தெரியாதுங்க. என் தங்கச்சி புள்ள நாதமுனி சொல்லுவான், பட்டணத்தில் ரொம்ப ஃபேஷனாக இருக்கிற பொம்பளை குழந்தைங்க வாலிப பசங்களை மீட்டிங்கு பண்ணுறதுக்கு தேதி குறித்து. வேலாயுதத்தின் வயிறு பற்றி எரிந்தது. தொந்தியின் மீது பட்டார் பட்டார் என்று அடித்து கொண்டார். அசிங்கம் அசிங்கம், முதல்ல பட்டணத்துக்கு கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணியா? அந்த சிறுக்கியை என்ன பண்ணுறேன்னு பாரு.
ஏற்பாடு பண்ணுறேன் முதலாளி, ஆனால் ஆத்திரப்படக்கூடாது. காலம் போகிற போக்கில் வயசுக்கு வந்த பொண்ணுக்கிட்ட வேகத்தை காட்டினா விபரீதமாக முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கணும். மெட்ராஸில் இருக்கிற பாப்பாவை சுலபமாக சரிப்படுத்தி விடலாம்னு தோணுதுங்க. அவர்கள் ஹாஸ்டலை அடைந்த பொழுது காலை 7:30 மணி இருக்கும். வரும்பொழுதே கைலாசம் நாதமுனிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வந்தான். பாப்பாவின் அறை கதவு உள்ளே தாளிடப்பட்டு இருந்தது. கதவை தட்டப்போன முதலாளியை அடக்கிவிட்டு கைலாசம் சாவி துவாரத்தின் வழியாக பார்த்தான். அவன் முகம் விளக்கெண்ணெய் குடித்தது போல வக்கரித்து கொண்டது. என்னையா நடக்குது உள்ள? இப்பாலவா? இப்போது வேலாயுதம் சாவி துவாரத்தில் பயாஸ்கோப்பு பார்த்தார். நிலை கண்ணாடி முன்னால் நின்றிருந்த அவரது அருமை மகள் பாப்பாவின் கையிலே சவர கத்தி. அதை முகத்தருகே வைத்து பறக் பறக் என்று அவள் எதை செதுக்கி கொண்டு இருக்கிறாள். பாப்பா! சடக்கென்று திரும்பிய அந்த முகத்தை பார்த்ததுமே அவருக்கு வெல வெலத்து விட்டது. மங்கோலிய முகம் மாதிரி. அது கூட இன்னும் லட்சணமாக இருக்கும். இந்த முகத்தில் ஏதோ ஒன்று குறைகிறதே என்று அவர் குழம்பிக் கொண்டு இருக்கையில் கைலாசம் இழித்து கொண்டே சமாதானம் சொன்னான். முதலாளி, பட்டணத்தில் இதெல்லாம் சகஜமுங்க. எதுயா சகஜம்? புருவத்தை சரிச்சுக்கிறதா? ஹிஹி, பதட்டப்படாதீங்க. புல்லு புல்லா முளைச்சிருக்கிற புருவத்தை லேசாக ஒதுக்கி வில்லு வில்லா எழுதிக்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட் ஃபேஷன். அழகாக புருவம் எழுதி உதட்டுக்கு சாயம் தீட்டி ஒயிலாக நடந்து வந்து கதவை திறந்த பாப்பாவை பலாரென்று அறைய வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்த வேலாயுதத்தின் கவனம் வராந்தாவின் மறு கோடியில் கேட்ட பூட்ஸ் ஒலியால் திசை மாறியது. வா வா நாதமுனி என்று வரவேற்றான் கைலாசம். வந்த வாலிபனை ஏற இறங்க பார்த்தார் வேலாயுதம். 28 வயதிருக்கும். ஹிப்பி கிராப், கிருதா, தொங்கு மீசை, குறுந்தாடி, கொக்கோ கண்ணாடி, கண்ணா பின்னாவென்று பூ போட்ட சட்டையிலே இருதயத்தில் அம்பு குத்தியது போன்ற சின்னம், யானை அடி பேண்ட், கையிலே கிட்டார். இவன்தானுங்க நம்ம நாதமுனி, நைட் கிளப்ல கிட்டார் அடிக்கிறான் என்று கைலாசம் அவனை முதலாளிக்கு அறிமுகப்படுத்தி முடிக்கும் முன்னரே பாப்பா புசுக்கென்று கையை நீட்டினாள். Oh, nice to meet you Nadamuni. How do you do? I am Shoki. Nadamuni அவளது கையை பிடித்து குலுக்கிக் கொண்டே ஆடு போல தலையை ஆட்டினான். Very nice to meet you Shoki.
வேலாயுதத்துக்கு கோபத்தில் உடல் நடுங்கியது. கைலாசம் அவரது கையை பிடித்து அமுக்கி இராவிட்டால் என்ன நடந்து இருக்குமோ? கைலாசம் சப்ஜெக்டை மாற்றினான். ஏன் பாப்பா, உன் பேரு என்னன்னு சொன்ன? சோக்கியா? ஆமாம் மாமா, அப்பா வச்ச பேரு சொக்கி. எல்லோரும் என்ன ஸ்டைலாக சோக்கின்னு கூப்பிடுவாங்க. நல்லா இருக்குதா? ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் அப்பாவுக்கும் கேட்க குளிர்ச்சியாக தான் இருக்கும். நீ என்ன வெளியில் கிளம்பிட்டு இருக்கியா? ஆமாம் மாமா, அவசரமாக புறப்பட்டுட்டு இருக்கேன். நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க? நாதமுனி சமயோஜிதமாக இடை வெட்டினான். இது பெண்கள் ஹாஸ்டல் ஆயிட்டு இங்கே தங்க முடியாது. அதனால் ஹோட்டல் அரிஸ்டோவில் 4ஆம் நம்பர் ரூம் போட்டிருக்கேன். ஓ, see you, பாய். அவள் கிளம்பி விட்டாள். மரியாதை கெட்ட நாய் என்று உருமினார் வேலாயுதம். அரிஸ்டோ ஹோட்டல் பிரியாணி அற்புதமாக இருந்தது. அதைவிட அற்புதம் நாதமுனியின் அபார உபசரிப்பு. நிமிஷத்துக்கு ஒரு தரம் மாமா அது வேணுமா, இது வேணுமா, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க என்று வயத்திலே பிறந்த பிள்ளை கூட இப்படி கவனிக்க மாட்டான் என்று வேலாயுதம் ஆனந்தப்படும் அளவுக்கு குளிப்பாட்டி விட்டான். நாதமுனி கூறினான், மாமா இங்க 2 வாரம் தங்கி நல்ல உடம்பை கவனிச்சுக்கோங்க. பாப்பாவை பற்றிய கவலை என்கிட்ட விட்டுடுங்க. அவ போகிற போக்கிலேயே விட்டு நாளே நல்லா சரிப்படுத்தி உங்கள் காலடியில் வந்து விழ வைக்கிறேன். அப்போ அவளை நான் சந்திக்க வேண்டாமா? கோபப்படாமல் கேளுங்க. சில விஷயங்களை பெத்தவங்க நேரடியாக கண்டிக்க ஆரம்பித்தா அது பிடிவாதமாக மாறி, புரியுதுங்களா? இதுதான் மனோ தத்துவம். வேலாயுதத்துக்கு அவனை ரொம்பவுமே பிடித்து விட்டத. பிள்ளைனா இவன் இல்லை பிள்ளை, இப்படி ஒரு பிள்ளை எனக்கு பிறகு கொடுத்து வைக்கலையே என்று பெருமூச்சு விட்டார். வராந்தாவுக்கு வந்து யோசித்தார். 2 வாரம் தங்க சொல்லி வற்புறுத்துகிறான். ஆனா என் கூட இந்த கணக்கு பிள்ளை எதுக்கு? இத்தனை சுகத்தையும் ஓர் அற்ப கணக்கன் தம்மோடு பங்கு போட்டுக்கொள்வதை அவர் விரும்பவே இல்லை. யோ கைலாசம், நான் இங்கேயே தங்கி விஷத்தை முடிச்சிட்டு வரேன். நீ எதுக்கு என் கூட இருந்து வீணா கஷ்டப்படணும்? நாளைக்கே ஊருக்கு கிளம்பு. வியாபாரத்தையும் கவனிக்கணும் இல்லையா? நாதமுனி ஒத்துப்பாடினான். ஆமாம் மாமா, ஐயா சொல்றது தானே சரி. கைலாசம் கெஞ்சினான். தம்பி தம்பி, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் நைட் கிளப்பை ஒரு வாட்டி பார்க்கணும் போல இருக்குது. எனக்கு ஆட்சேபனை இல்லை மாமா, ஆனால் நம்ம முதலாளி சம்மதிக்கணுமே. வேலாயுதம் நாதமுனியை பார்த்தார். இதோ பாரு தம்பி, நீ என்னை முதலாளின்னு கூப்பிடுறத நல்லாவே இல்லை. மாமானே கூப்பிடு. உன் மேலே எனக்கு பிரியம் விழுந்துடுச்சு. நீ எங்கே கூட்டிக்கிட்டு போனாலும் நான் வரேன். மாலையில் வந்த நாதமுனி ஒரு பாலியஸ்டர் சூட்டை கொண்டு வந்த வெள்ள மண்டியாரிடம் கொடுத்தான். இது எதுக்கு தம்பி? நான் கிட்டார் அடித்ததை பார்த்து ஒரு வெள்ளைக்காரன் இதை எனக்கு ப்ரெசண்டாக கொடுத்தான். அளவு கொஞ்சம் பெருசு. உங்களை பார்த்ததுமே இது உங்களுக்கு சரியாக இருக்குமேன்னு ஒரு ஆசை. போட்டு பாருங்க. நாதமுனியை மாட்டிவிட்டான். தொப்பை கிப்பை எல்லாம் சரியாக இருந்தது. முகத்துக்கு பவுடர் பவிசு வேற. நிலை கண்ணாடியில் தெரிந்த உருவத்தை பார்த்து வேலாயுதம் நிலை கொள்ளாமல் தடுமாறினார். வெள்ளமண்டிக்காரரா அது? அசல் வெள்ளைக்கார துரை மாதிரி அல்லவா? கைலாசமும் ஒரு பழைய பேண்டை மாட்டிக்கொண்டு தயாரானான். இரவு மங்கிய நிலா வெளிச்சம் போல எங்கிருந்தோ வழிந்து கொண்டிருந்த விளக்கொளியில் நைட் கிளப்பை நோட்டம் விட்டார் வேலாயுதம். ஆண்களும் பெண்களுமாக எக்கச்சக்க கூட்டம். எல்லா பெரிய மனிதர்களும் கூடியிருந்தார்கள். ஒருவர் இடுப்பிலாவது வேட்டியில்லை, அதாவது எல்லோருமே பேண்ட் தான். நாதமுனியின் முன் யோசனையை மனதிற்குள்ளாக பாராட்டினார். சேனல் இசையின் மிதப்பில் பட்லர்கள் கொண்டு வந்து வைத்த ஜூஸை அவரும் கணக்கு பிள்ளையும் மாடு தொட்டி உறிஞ்சுவது போல உறிஞ்சினர். திடீரென்று மேடையிலே ஒளிவட்டம், ட்ரம்ஸ் அதிர்ந்தது, ட்ரம்பெட் ஒலித்தது, பேங்கோ செண்டை கொட்டு போல முழங்கியது. ஜலீர் என்று ஜால்ரா ஒலிக்கவும் இசை சடக்கென்று நின்றது. 4 வினாடிகள் அமைதி. அரங்கின் மீது இப்போது நீல ஒளி ஜலஜல ஜலஜலவென்று டேப்பை அசைத்து ஒலி எழுப்பிக் கொண்டே ஓர் அப்சரா நங்கை காற்றில் நீந்தி வருபவள் போல ஜிலு ஜிலுவென்று நகர்ந்து வந்து மேடையிலே நின்றாள். அவளது கையில் ஒரு மைக். 1 2 3. வாத்திய இசை மீண்டும் முழங்குகிறது. இப்போது அவளது பாடலுக்கு ஏற்ப லாரலல்லா லாரலல்லா லல்லல்லா லா. குரலா அது தேன்மழை. கூடவே காலை உயர்த்தி உயர்த்தி ஆடுகிறாள். வேலாயுதம் சடக்கென்று விரைப்பாக உட்கார்ந்து கொண்டார். On the banks of the Godavari தாள வாத்தியங்கள் மடமடவென்று அதிர்கின்றன. ஹாலிலே ஒரே மகிழ்ச்சி ஆரவாரம். எங்கோ கிறக்கத்தில் இருந்த அவரது கண்கள் கூர்ந்து கவனிக்கின்றன அந்த முகம். அவளை எங்கேயோ பார்த்து இருக்கிறார். எங்கே? அவள் பாடிக்கொண்டே மின்னலை போல சுழன்று ஒரு பக்கமாக தலையை சாய்த்து கொண்டு நிற்கிறாள். அவருக்கு பளிச்சென்று நினைவுக்கு வந்துவிட்டது. அதே முகம், அதே விழிகள், அதே நாசி. 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போன அவரது மனைவி காமாட்சியே உயிர் பெற்று வந்தது போல இருந்தது. I love you. கூட்டம் பூராவும் I love you என்று கோஷம் போட்டது. அவரது கண்கள் கலங்கின. மறுநாள் காலை கணக்கு பிள்ளை வண்டி ஏறிவிட்டான். காமாட்சி நினைவாகவே இருந்த வேலாயுதம் நாதமுனியிடம் கெஞ்சினார். தம்பி, நேற்று ராத்திரி டான்ஸ் ஆடிச்சே, அது பேர் என்ன? ஓ, இதுக்கா இத்தனை பீடிகை போட்டீங்க? அது காமினி.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் டான்சர், நல்லா ஆடிச்சில்ல? ம். அவர் கற்பனையில் ஆழ்ந்தார். நாதமுனி அங்கே இருந்தே டெலிஃபோனில் யாருடனோ பேசினான். மாமா, நம்ம பாப்பாவை பார்த்தேன். ம். விஷத்தை பக்குவமாக சொல்லியிருக்கிறேன். அநேகமாக காரியம் சக்சஸ் தான். ம். ஹோட்டல் காம்பவுண்டில் ஒலித்த காரின் ஹாரன் ஒலியை அவன் அடையாளம் கண்டுகொண்டான். மாமா, அவசரமாக கொஞ்சம் வெளியில போகணும், அரை மணியில திரும்பி விடுறேன். அவன் கதவை மூடிக்கொண்டு வெளியேறினான். காமினி கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள். Hello, how do you do? அவரது முகம் மலர்ந்தது. காமாட்சி? இல்லை இல்லை, என் பெயர் காமினி. நீ அசல் என் காமாட்சியைப் போலவே இருக்க. அதாவது இறந்து போன உங்க மனைவியைப் போல. இதை சொல்லத்தான் என்னை வர சொன்னீங்களா? இல்லை காமாட்சி, நீ என்னை விட்டு போயிடாத. உன் கூட பேசிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது எப்பவுமே. காமினி சினுங்கினாள். மிஸ்டர், பேச்சு அத்து மீறி போகுது. முதல்ல இந்த படத்தை பாருங்க. அவள் காண்பித்த போட்டோவிலே ஒரு முரட்டு இராணுவக்காரன் கையில் துப்பாக்கியுடன் குறி பார்த்து கொண்டு இருந்தான். இவர்தான் என் ஹஸ்பண்ட், பெரிய மிலிட்ரி ஆஃபீஸர். இப்போ இந்த ஊரில் தான் இருக்காரு. ஐயோ, ஆமாம், நான் காசுக்கு ஆசைப்பட்டு ஆடுறவில்லை. டான்ஸ் பண்ணுறது என்னோட பொழுதுபோக்கு, ஒரு ஃபேஷன். அவருக்கு உதறல் எடுத்தது. இதை பாரு தாயி, தயவு பண்ணி நான் உளறினதை மறந்து கூட இல்லை இல்லை, என்னை மன்னிச்சிடு. அவள் சற்றே முறுவல் அளித்தாள். அப்படியானா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணுமே. சொல்லுங்க. கிட்டார் அடிக்கிறானே அந்த நாதமுனி, அவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நினைக்கிறது என்னத்த, தங்க கட்டியாச்சே அவன், என் புள்ள மாதிரி. அவனை உங்கள் மாப்பிள்ளையா ஏற்றுக்கிறத பற்றி? வேலாயுதம் சந்தேகத்தோடு பார்த்தார். அவள் சிரித்தாள். என்ன பார்க்குறீங்க? எனக்கும் என் புருஷனுக்கும் உங்கள் சரித்திரமே தெரியும். நாதமுனி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் மாதிரி. எங்ககிட்ட எதையுமே ஒழிக்க மாட்டான். என்ன சொல்கிறீங்க? உங்கள் மக அவன்கிட்ட கிட்டார் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா. அவன் கூட 2 தடவை பீச்சுக்கு கூட போனா. அட அயோக்கிய படுவா, இவன் தானா அது? மிஸ்டர் வெல்லமண்டி, அவனை அயோக்கியன்னு சொன்னா இத்தனை வயசுக்கு அப்புறமா பிரத்தியான் பொண்டாட்டியாண்ட முறைகேடா பேசின உங்களை எப்படி எடை போடுறது? ஏதேது கிணறு வெட்ட பூதம் புறப்படுகிறது? அவனுக்குத்தான் என் பெண்ணை கொடுக்கணும்னு நான் எப்போவோ தீர்மானிச்சாச்சு. அட, இந்த நல்ல புள்ள மனசை திறந்து என்கிட்ட ஒரு பேச்சு கேட்டிருக்கப்படாதான்னு ஒரு ஆதங்கம், அவ்வளவுதான். வாசல் கதவு திறந்தது. நாதமுனியும் பாப்பாவும் உள்ளே வந்தனர். தந்தைக்கு அருகில் நேராக வந்த பாப்பா அவரது பாதங்களில் விழுந்து வணங்கினாள். என்னை மன்னிச்சுடுங்கப்பா, உங்களுக்கு ரொம்ப மனவேதனை கொடுத்துட்டேன். நாளைக்கே உங்க கூட கிராமத்துக்கு வர தயாராக இருக்கேன்பா. வேலாயுதத்தின் மனம் வெள்ளம் போல இளகியது.
என்னம்மா சொல்ற? நீ மட்டுமா வரப்போற? உன் வருங்கால புருஷன்? பாப்பா நாதமுனியை பார்த்தாள். நாதமுனி பணிவோடு கூறினான். நானும் உங்க வெள்ளை மண்டியிலேயே வேலைக்கு வந்துறேன் மாமா. எனக்கு இந்த கித்தார் பொழப்பு அலுத்து போச்சு. அவர்களுக்கு பின்னால் சற்று எட்ட நின்ற கைலாசத்தை அப்போதுதான் கவனித்தார். என்னையா கைலாசம், ஊர்ல இருந்து எப்பையா வந்த? கைலாசம் கடகடவென்று சிரித்தார். ஊருக்கு போனால் அல்லவா முதலாளி திரும்புறதுக்கு? இங்கே தான் சுத்திக்கிட்டு இருந்தேன். நாம வந்த வேலைதான் இப்போ முடிஞ்சிடுச்சே. பெண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு நாளைக்கே கிளம்ப வேண்டியது தானே? இதை பாரியா, இப்போவே சொல்லிட்டேன். ஊரில் வந்தப்புறமா நான் கிளப்புக்கு போனது, ஜூஸ் குடித்தது எல்லாத்தையும் சொல்லி குட்டக்கீன்னு உடச்ச. காமினி கிண்டல் செய்தாள். நீங்கள் மட்டுமா குடிச்சிங்க? அவரும் சேர்ந்தில்ல கொட்டமடிச்சாரு. சம்மந்தியும் சம்மந்தியும் சத்திரத்துக்கு போனா கொல் என்ற சிரிப்பொலி அறையை வியாபித்தது. அன்பானவர்களே, பட்டுசாமி அவர்கள் எழுதிய நைட் கிளப் நாதமுனி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.